Hello viewers, welcome to Golden Girl channel. First of all உங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. ஏன்னா நீங்க வந்து தொடர்ந்து நம்ம சேனலுக்கு வந்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்கீங்க, கமெண்ட்ஸுமே நிறைய பண்ணிருக்கீங்க. குறிப்பா சொல்லணும்னா ஒரு 3 பேர் இப்போ போடுற வீடியோஸ் எல்லாத்துலயுமே வந்து இவங்க 3 பேருமே நமக்கு வந்து நிறைய கமெண்ட்ஸ் பண்ணிட்டு மோட்டிவேட் பண்ணிருக்காங்க. அது யாருன்னு பாத்தீங்கன்னா பத்மா ரமேஷ் அப்படின்றவங்க, அதுக்கப்புறம் வந்து ஜெனிஃபர் ஜென்னி அண்ட் ஜீவா. இந்த 3 பேருக்கும் ரொம்ப ஸ்பெஷல் thanks. இதே மாதிரி நீங்க எல்லாருமே நம்ம சேனலுக்கு தொடர்ந்து உங்க ஆதரவு கொடுத்துட்டு வாங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க. என்னால முடிஞ்ச வரைக்கும் நான் உங்களுக்கு வந்து ரிப்ளை பண்றேன், வீடியோவாவும் போடுறேன். இந்த வீடியோல பாத்தீங்கன்னா 2 சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் வந்து ஒரே மாதிரி டவுட் கேட்டிருந்தாங்க. அதாவது 4 பவுனுக்கு வந்து அவங்க தாலி செயின் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. ஒரு சிஸ்டர் பாத்தீங்கன்னா லக்ஷ்மி வச்ச முகப்பு செயினும், இன்னொருத்தவங்க வந்து 3 பால்ஸ் வச்ச மாதிரி பிளெயின் சரடு மாடல் செயினும் வாங்கணும், அதுக்கான எஸ்டிமேஷன் கேட்டிருந்தாங்க. சோ நம்ம வந்து அதுக்கான எஸ்டிமேஷனும் and Jos Alukkas and Lalitha ஜுவல்லரினுடைய தாலி செயின் கலெக்ஷன்ஸும் கொஞ்சம் காமிச்சிருக்கேன். சோ வீடியோவை எந்த இடத்துலயும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்போ ஜோஸ் ஆலுகாஸ்ல flat 5% offer for chains and thali chain போட்டிருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா நான் காமிச்சிருக்கிறதுலாம் 2ல இருந்து 4 பவுனுக்குள்ள இருக்கிற கலெக்ஷன்ஸ். இதுல வந்து ஆன்டிக் மாடல் மட்டும் வராது, மிச்சம் எந்த செயின்ஸ் நீங்க எடுத்துக்கிட்டாலும் 5% தான் வேஸ்டேஜ். இந்த ஆஃபர் பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் 17th வரைக்கும் இருக்கு. அதே மாதிரி நம்ம வாங்குற ஒவ்வொரு பர்ச்சேஸ்க்குமே வந்து கிஃப்ட் இருக்கு அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது லலிதா ஜுவல்லரினுடைய முகப்பு செயின் கலெக்ஷன்ஸ். இதுல நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே வந்து 2ல இருந்து 4 பவுனுக்குள்ள வரும். இந்த சிஸ்டர் கேட்ட மாதிரி பிளெயின்ல வந்து பால் மாடல், அதே மாதிரி முகப்பு வச்சது, லக்ஷ்மி மாடல் செயின்ஸ். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு கோதுமை செயின். இது எல்லாமே உங்களுக்கு 4%ல இருந்து 5% குள்ள தான் வரும். வெயிட் வந்து 2 to 4 பவுன் குள்ள வரும். இந்த மாடல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பைரல் மாடல்னு சொல்லுவாங்க. இதுவுமே நீங்க வந்து 4%ல இருந்தே வாங்கிக்கலாம். அதாவது மெஷின் கட் செயின்ஸ் எல்லாமே நமக்கு இங்க வந்து 4% வேஸ்டேஜ்லயே வந்து வாங்கிக்க முடியும். இது வந்து ரஃப் சுந்தரி மாடல் செயின் இந்த பக்கம் இருக்கிறது. ஸோ இப்போ நம்ம பாக்குற செயின்ஸ்ல வந்து ஸ்டோன்ஸ் இருந்ததுன்னா அதனோட வெயிட்டை வந்து லெஸ் பண்ணிடுவாங்க. கோல்டுக்கு மட்டும்தான் நம்ம வந்து தனியா பே பண்ற மாதிரி வரும். ஸோ இப்போ இந்த 4 பவுன் முகப்பு செயின்கான கால்குலேஷனை நம்ம பார்க்கலாம். ரெண்டு பேரோட ஓல்டு கோல்டுமே வந்து 32 கிராம்ஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. 916 அப்படின்னு சொல்றாங்க. இப்போ ஜோஸ் ஆலுகாஸ்ல ஃபிளாட் 5% ஆஃபர் கொடுத்துருக்காங்க, செயின் அண்ட் தாலி செயின்னு சொன்னேன். இவங்க வந்து சொன்னது பாத்தீங்கன்னா நார்மலான பிளெயின் தாலி சரடு தான் சொல்லியிருக்காங்க. ஓல்டு gold வந்து இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ற அன்னைக்கான ரேட் வந்து 9445 இருக்கு. அடுத்த நாள் சண்டேங்கிறதுனால இவங்க சண்டே வாங்கினாலும் இதே ரேட் தான் இருக்கும். அப்ப வந்து இவங்களுக்கு பழசுக்கான வேல்யூ வந்து 3,02,240 ரூபா வருது. இப்போ நியூக்கு பாத்தீங்கன்னா விஏ வந்து 5% இல்லையா எல்லா செயின்ஸுக்குமே. ஸோ இவங்களுக்கு வந்து 15,112 ரூபாய் வரும். ஜிஎஸ்டி ஒரு 3% போட்டீங்கன்னா உங்களுக்கு 9,520 ரூபா வருது. ஃபைனலா வந்து 3,26,872 ரூபாய் வரும். இவங்க பழசு வந்து 3,02,000 இருக்கு இல்லையா, அதை இதுல மைனஸ் பண்ணா இவங்க வந்து லாஸ்டா 23,832 ரூபாய் வந்து எக்ஸ்ட்ராவா கொடுக்குற மாதிரி வரும். இது வந்து ஜோஸ் ஆலுகாஸ்ல.
இப்போ இதே வந்து இவங்க லலிதாலையோ இல்ல ஏகே தங்க மாளிகையிலயோ வாங்கினா என்ன ரேட் வருதுன்றதையும் பார்க்கலாம். ஏகே லலிதா ரெண்டுத்துலயுமே பாத்தீங்கன்னா 4% தான் இருக்கும். ஆனா ஏகே தங்க மாளிகை இப்பதான் வந்து டி நகர்ல வந்திருக்காங்க. திருச்சி, அதை தவிர வந்து மணப்பாறை, திண்டுக்கல் இதெல்லாம் தான் இவங்களோட பிரான்ச்சஸ் இருக்கு. ஆனா லலிதா வந்து நிறைய ஊர்ல இருக்குங்கிறதுனால நான் வந்து இதையும் ரெண்டையுமே சேர்த்து சொல்லியிருக்கேன். இதுல லலிதால பாத்தீங்கன்னா இதே வந்து இந்த லக்ஷ்மி போட்ட முகப்பு டாலருக்கு பாத்தீங்கன்னா 4% விஏ போட்டிருக்காங்க. இந்த பால் செயினுக்கு வந்து அதே தான் 4% தான் வரும். ஸோ இந்த ரெண்டு சிஸ்டருக்குமே வந்து 4%லயே வேஸ்டேஜ் முடிஞ்சிடும். அதை தவிர ஜிஎஸ்டி 3%. ஃபைனலா உங்களுக்கு 3,23,758 ரூபாய் வரும் நியூவா வாங்கும்போது. லலிதால பாத்தீங்கன்னா பழசு வந்து அவங்கள்ட்டே வாங்கினோம்னா எந்த ஒரு அமௌண்ட்டுமே லெஸ் பண்ண மாட்டாங்க. ஆனா வேற ஜுவல்லரி ஷாப்ல வாங்கிட்டு இங்க எக்ஸ்சேஞ்ச் பண்ணும்போது 0.5ல இருந்து 1% வந்து லெஸ் பண்ணுவோம்னு சொல்றாங்க. ஓவரால் அமௌண்ட் வந்து இவங்க எக்ஸ்ட்ராவா பழசு போட்டுட்டு புதுசு வாங்கும்போது 21,518 ரூபாய் வருது. அதுல வந்து இன்னொரு 1000 ரூபாய் வந்து இவங்க எக்ஸ்ட்ராவா தரா மாதிரி வரும். பட் ஏகே தங்க மாளிகையில 916ன்னு போட்டிருந்தாலே போதும், எதுவுமே லெஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப பாத்தீங்கன்னா இதே அமௌண்ட் தான் வரும். இந்த 21,518 ரூபாய் தான் வரும். இப்போ இவங்க வந்து இந்த 21,518 ரூபாய் வந்து நான் சேவ் பண்ணணும் அப்படின்னா லலிதானுடைய ஒன் டைம் டெபாசிட் ஸ்கீம்ல இந்த 32 கிராம அந்த 9445 ரேட்டுக்கு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னா 5 மாசத்திலேயே வந்து இவங்க இந்த ஜுவல்லரியை எடுத்துக்க முடியும். ஏன்னா வந்து இதோட வி எல்லாம் 4% தான். அங்க மினிமம் லாக்இன் பீரியட் பாத்தீங்கன்னா 5 மந்த்ஸ். ஸோ இவங்க 6வது மாசம் போயிட்டு இதே இந்த 32 கிராம்ஸ்க்கு அந்த லக்ஷ்மி முகப்பு மாடலை இல்லைன்னா வந்து பால் செயின் மாடலோ இவங்க வந்து வேஸ்டேஜே இல்லாம ஜிஎஸ்டி மட்டும் பே பண்ணி எடுத்துக்க முடியும். அதுக்கு வந்து ஒரு 10,000 கிட்ட இவங்க எடுத்துட்டு போனாலே போதும். இது வந்து ஒரு நல்ல ஆப்ஷன். பட் வந்து இந்த சிஸ்டர் தான் வந்து முடிவு எடுக்கணும். Jos Alukkas, Lalitha, AK 3 shop சொல்லியிருக்கேன். இவங்களுக்கு எது பெஸ்டா இருக்கு, நியரஸ்டா இருக்கு, கலெக்ஷன்ஸ் வந்து எது நல்லா இருக்கு அப்படின்றத இவங்க பார்த்துட்டு இவங்க சூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து ஏதாவது இந்த மாதிரி டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க. நான் அதுக்கான ரிப்ளையும் போடுறேன், இல்ல வீடியோவாவும் மேக் பண்ணி போடுறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி இருந்ததுன்னா மறக்காம ஒரு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.